வணக்கம் மக்களே, தனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு காரணமே பாண்டியா தான் அப்படின்னு பேசியிருக்காரு வருண் சக்கரவர்த்தி. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையேயான சாம்பியன்ஸ் டிராபி போட்டியில 5 விக்கெட் வீழ்த்தின வருண் சக்கரவர்த்தி ஆட்டநாயகன் விருதை வென்றாரு. இந்த போட்டியில அவரே இந்திய அணியோட வெற்றிக்கு முக்கிய காரணமாகவும் இருந்தாரு. இதுவே அவரோட முதல் சாம்பியன்ஸ் டிராபி போட்டி அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இதுவரைக்கும் T20 போட்டிகள்ல அதிக விக்கெட்ஸ் வீழ்த்தி வந்த வருண் சக்கரவர்த்தி தற்போது ஒருநாள் அணியில இடம்பெற்று தன்னோட இரண்டாவது சர்வதேச ஒருநாள் போட்டியிலையும் தன்னோட முதல் சாம்பியன்ஸ் டிராபி போட்டியிலையும் 5 விக்கெட்ஸ் வீழ்த்தியிருக்காரு. இந்த போட்டிக்கு முந்தைய தினம் இரவு அணி நிர்வாகத்துக்கிட்ட இருந்து அவருக்கு மெசேஜ் வந்ததை பத்தியும் பேசியிருக்காரு. இத பத்தி வருண் சக்கரவர்த்தி போட்டி முடிஞ்ச உடனே ஆட்டநாயகன் விருதை வாங்கினதுக்கு அப்புறம் பேசியிருக்காரு. முதல்ல எனக்கு பதட்டமா இருந்துச்சு. நான் இந்திய அணிக்காக ஒரு நாள் போட்டியில அதிக முறை ஆடினதே கிடையாது. ஆட்டம் போக போக நான் கொஞ்சம் நிதானம் அடைஞ்சேன் அப்படின்னே சொல்லலாம். virat kohli, rohit sharma, ஸ்ரேயஸ் ஐயர் மற்றும் hardik pandya அப்பப்போ என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாங்க. அது எனக்கு ரொம்பவே உதவியா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம முந்தைய தினம் இரவு தான் நான் விளையாடுறேன் அப்படின்றதே எனக்கு தெரியும். அப்பதான் எனக்கு மெசேஜும் வந்துச்சு. நான் நாட்டுக்காக விளையாடுவேன் அப்படின்னு முன்னாடியே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா மற்றொரு புறம் எனக்கு அது பதட்டமாவும் இருந்துச்சு. இது முற்றிலுமா சுழல்பந்து வீச்சுக்கு சாதகமான ஆடுகளம் கிடையாது. ஆனா சரியான இடங்கள்ல நாம் பந்த வீசினா அது நமக்கு உதவும். குல்தீப் யாதவ், ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல் வீசின விதம், வேகபந்து வீச்சாளர்கள் பந்து வீசின விதம் ரொம்பவே சிறப்பா இருந்துச்சு. இது ஒட்டுமொத்த அணிக்குமே கிடைச்ச வெற்றியா தான் நான் பாக்குறேன். அதோட நான் விக்கெட்ஸ் கைப்பற்றினதுக்கு முக்கிய காரணமே பாண்டியா தான். ஏன்னா ஷமி அவர்கள் காயத்துல இருந்ததுனால சரியா பந்து போட முடியாம போனப்போ பாண்டியா கிட்ட தான் கேப்டன் பவுலிங் போட சொல்லியிருந்தாரு. ஆனா பாண்டியா தான் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தா சிறப்பாவே இருக்கும் அப்படின்னு சொல்லி பிறகு rohit sharma எனக்கு பவுலிங் போட வாய்ப்பு கொடுத்தாரு. அணியில இடம் கிடைச்சிருந்தாலும் பிளேயிங் லெவல்ல இடம் கிடைக்குமா அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருந்தேன். என்னோட எதிர்பார்ப்பு காத்திருப்பு வீண் போகல. பாண்டியாவுக்கு ரொம்பவே நன்றி, அதோட ரோஹித் சர்மாவுக்கும் நன்றி அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியா பேசியிருக்காரு வருண் சக்கரவர்த்தி. அதோட இவரு இந்த போட்டியில 10 ஓவர்கள்ல 42 ரன்கள் விட்டு கொடுத்து 5 விக்கெட்ஸ் வீழ்த்தியிருக்காரு. சமீப காலமா இந்திய அணியோட மேட்ச் வின்னரா வருண் சக்கரவர்த்தி மாறி வராரு. இங்கிலாந்து T20 தொடர்ல 15 விக்கெட்ஸ் வீழ்த்தி தொடர் நாயகனா ஜொலித்த இவரு இப்போ சாம்பியன்ஸ் டிராபில கிடைத்த வாய்ப்பை கெட்டியா பிடிச்சுக்கிட்டாரு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் அவமானப்பட்ட இதே மைதானத்துல இப்போ மேட்ச் வின்னரா ஜொலிச்சிருக்காரு வருண் சக்கரவர்த்தி. கடந்த 2021ல T20 உலகக்கோப்பை துபாயில நடந்துச்சு. அப்போ பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்துல 4 ஓவர்கள்ல 33 ரன் கொடுத்து வருண் விக்கெட் எதுவுமே வீழ்த்தல. இந்த தொடர்ல இந்திய அணி படுதோல்வி அடைஞ்ச நிலையில வருண் சக்கரவர்த்தி சரியா பந்து வீசாததால அவர் மேல கடும் விமர்சனம் எழுந்துச்சு. ஆனா 4 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ அதே இடத்துல ஆட்டநாயகன் விருதை வென்று தான் யார் அப்படின்றத நிரூபிச்சிருக்காரு வருண் சக்கரவர்த்தி. நன்றி, வணக்கம்.